அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தில் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தென்னை மர சிவப்பு கூன் வண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தென்னை மரத்தில் சிவப்பு கூன் வண்டா அப்படின்னு பல விவசாயிகள் கேட்பாங்க. இதை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இதோட பாதிப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த வண்டை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. இதோட பாதிப்பு என்னென்னு பார்க்கும்போது தென்னை மரத்தில் வந்து அப்படியே குடஞ்சி வச்சுருக்கும். தண்டு பகுதியிலும் பார்த்தா அப்படியே குடஞ்சி வச்சுருக்கும். குருத்து பகுதியிலும் பார்த்தா அப்படியே குடஞ்சி வச்சுருக்கும். நீங்கள் வந்து மரத்தை தட்டி பார்க்கும்போது டொம் டொம்னு சத்தம் வருங்களாங்க. அந்த மரத்தில் அந்த டொம் டொம் சத்தம் வர்றதுக்கு காரணமே இந்த தென்னை மரம் சிகப்பு கூன் வண்டு பண்ணுற இந்த விளையாட்டி தான். அந்த மரமே வந்து பட்டு போயிட்டு காலப்போக்கில் தென்னை மரமே அப்படியே உடஞ்சி உழுவ ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்துக்குமே காரணமே இந்த தென்னை மர சிவப்பு கூன் வண்டு தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தென்னை மர சிவப்பு கூன் வண்டு நம்ம மரத்துக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அதையும் பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த தென்னை மர சிவப்பு கூன் வண்டு எப்படி வருதுன்னு பார்க்கும்போது, நம்ம காண்டாமிருகம் வண்டு நம்ம வயலில் இருந்தால், அதாவது நம்ம தோப்பில் இருந்தாலே இந்த தென்னை மர கூன் வண்டு வந்து கண்டிப்பாக வருங்க. ஏன்னா காண்டாமிருகம் வண்டு என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது தென்னை மரத்தில் குருத்தில் போயிட்டு ஓட்டை போட்டு வச்சுருவோங்க. அது ஓட்டை போட்டு வைக்கிறதுனால அந்த இடத்துலேருந்து ஒரு வாசனை வரும். அதாவது ஒரு துர்நாற்றம் மாதிரி ஒன்று வர்றதுனால அது வந்து இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து ஈர்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த சிவப்பு கூன் வண்டு நம்ம தோப்பில் இல்லாட்டியும் பக்கத்து தோப்பில் இருந்தால் கூட அந்த காண்டாமிருகம் வந்து ஏற்படுத்தின துறையிலேருந்து வரக்கூடிய வாசத்தை வச்சு அது வந்து நம்ம இடத்துக்கு நம்ம தோப்புக்கு வந்து அந்த மரத்தில் வந்து அந்த சிவப்பு கூன் வண்டு பெண் கூன் வண்டு வந்து முட்டை வச்சிரும். அந்த பெண் கூன் வண்டு முட்டை வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அது அங்கேயே வளர்ந்து, அதாவது அந்த குருத்துலேயே வளர்ந்து அந்த குருத்துலேருந்து அப்படியே தண்டு நோக்கி அப்படியே குடஞ்சிக்கிட்டே வருங்க. அதாவது தண்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அது இனப்பெருக்கம் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆகிட்டுருக்குங்க. இது வந்து குருத்தில் அதிகமாக வரத்துக்கு இந்த காண்டாமிருகம் வண்டு தாங்க ஒரு காரணம். அதே மாதிரி அது குருத்தில் வரத்துக்கு அது ஒரு காரணம். தண்டில் வரத்துக்கு என்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தண்டில் வர்றதுக்கு மெயினான ரீசனே மனிதர்கள் தாங்க. நம்ம மரத்தில் போயிட்டு எப்போதும் நம்ம அருவாள் வச்சு கொத்துவோம். இல்லாட்டி ஏதாச்சும் நம்ம உழவு ஓட்டும் போது அந்த டிராக்டரோ இல்லாட்டி வேறு ஏதோ அந்த கலப்பையோ போயிட்டு அந்த தென்னை மரத்தில் இடிக்கும் போது அந்த இடத்துல போயிட்டு ஒரு இதாகிடுங்க. தண்டு வந்து கொஞ்சம் லேசாக கீறின மாதிரி இருக்கும். அதாவது தண்டில் ஒரு துளை மாதிரி ஏற்பட்டுரும். அந்த இடத்துல வந்து இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து முட்டை வச்சுருவோங்க. அப்படி முட்டை வைக்கிற காரணத்தாட்டி என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அது முட்டை வச்சதுலேருந்து சில நாட்கள்லேயே அது புழுவாக மாறி அது தண்டுக்குள்ளே அப்படியே உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு தண்டை வந்து அது குடஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டு இருக்கும். அது வந்து தொடர்ந்து அதை அதோட வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அது தண்டை வந்து ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்து பக்கத்து மரத்துங்களில் சீக்கிரமாக போயிட்டு அது பாதிப்பை வந்து சீக்கிரமாக ஏற்படுத்தவும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதுலேருந்து அந்த கூன் வண்டு போயிட்டு பக்கத்து மரத்துலேயும் போயிட்டு முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ரெண்டு ரீசன் சொல்லியிருந்தோங்க. ஃபஸ்ட்டு வந்து காண்டாமிருகம் வண்டாட்டி வருது, அடுத்தது பார்க்கும்போது மனிதர்களாட்டி ஏற்படுது அப்படின்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் மூணாவது ரீசன் எப்படி அதிகமாக இந்த சிவப்பு கூன் வண்டு வருதுன்னு பார்க்கும்போது, நம்ம தோப்பில் வந்து பட்டுப்போன மரம் வந்து நிறையா இருக்குங்க. அதாவது ஆல்ரெடி வந்து பட்டுப்போன மரம் நிறைய மரம் அப்படியே இருக்கும். அது வந்து நம்ம தோப்புக்குள்ளேயே அப்படியே விட்டுருவோம், அது பாட்டுக்கு அது மக்கட்டும் அப்படின்ட்டு. அந்த மக்கிற மரத்துலேயே வந்து காண்டாமிருகம் வண்டு இருக்கும். அதே நேரத்தில் சிவப்பு கூன் வண்டும் அந்த அதே மரத்துலேயே இருக்கும். அது என்ன பண்ணுன்னு பார்க்கும்போது அது காலப்போக்கில் நம்ம மரத்தை வந்து பாதித்து இந்த மரத்துலேயும் அந்த அதே மாதிரி பட்டு போகிறதுக்கு காரணமாக அமையுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது, நம்ம தோப்பில் வந்து மரம் மீது பட்டு போச்சுன்னா அதை வந்து நம்ம அப்புறப்படுத்துறது தாங்க ரொம்ப நல்லது. அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை நம்ம அப்புறப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வயலில் வந்து நம்ம தோப்பில் எந்த ஒரு பாதிப்பும், அதாவது கூன் வண்டு தாக்குதல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் இல்லாமையும் பார்த்துக்கலாம். நம்ம அப்புறப்படுத்துறதுக்கு கொஞ்சம் மலைச்சிட்டு விட்டுட்டோம்னா இந்த இரண்டு பாதிப்புங்கிறது நம்ம தோப்பில் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம என்ன தான் நம்ம அந்த கூன் வண்டுக்கு இல்லாட்டி காண்டாமிருகம் வண்டுக்கு தான் நம்ம மருந்து நம்ம ஊற்றினாலுமே இந்த மரத்துலேருந்து வரும்போது அதை வந்து நம்மளாட்டி கண்ட்ரோலே பண்ண முடியாது. பாதிப்பு எங்கேருந்து வருதோ ஃபஸ்ட்டு நம்ம அங்கே கண்ட்ரோல் பண்ணாதாங்க இது எல்லாத்தையும் நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி எருக்குழிகள் வந்து தோப்புக்குள்ளே வந்து அதிகமாக வைக்காதீங்க. அதாவது நம்ம மாடுலாம் வச்சுருக்கோம், அந்த மாட்டுலேருந்து வரக்கூடிய எருவை கொண்டு போயிட்டு நம்ம தோப்புக்குள்ளேயே ஒரு இடத்துல போய்ட்டு கொட்டாதீங்க. ஏன்னா பசும் சாணிங்க, அது வந்து காஞ்ச சாணியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. பச்சை சாணியாக இருக்கும்போது கண்டிப்பாக காண்டாமிருக வண்டியோட அந்த அதிகமாக வளர்ச்சி அடைகிறதுக்கு அந்த எருக்குழி தான் ரொம்ப தேவைப்படும். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு காய்கறி பயிர் இருக்கா இருந்தாலுமே காஞ்ச எருவை வாங்கி பயன்படுத்துங்க, பச்சை எருவை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் அதிகமாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க. அதனால் எருக்குழிகளை தோப்புக்குள்ளே வைக்காதீங்க, அதையும் கொஞ்சம் அப்புறப்படுத்தி வைக்கிறது தாங்க நல்லது. நம்ம தோப்பில் சிவப்பு கூன் வண்டு தாக்குதல் இருக்குன்னு நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாங்க. முதல் அறிகுறி என்னென்னு பார்க்கும்போது, தென்னை மரத்தில் தண்டு பகுதியில் தாக்கி இருந்துச்சுன்னா தண்டு பகுதியில் வரக்கூடிய இளம் குருத்து இருக்குல்லங்க, அதை மஞ்சள் நிறமாக மாறி அது வந்து அப்படியே தொங்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது இந்த குருத்தை வந்து இந்த கூன் வண்டு பாதித்ததுலேருந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதத்துலேயே அந்த தண்டு வந்து அப்படியே அந்த புதிய குருத்து வந்து அப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும். அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மேலே வந்து சிவப்பு கூன் வண்டு பாதிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதுவே வந்து தண்டு பகுதியில் பாதிச்சிருந்துச்சுன்னா அதோட அறிகுறி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, தண்டு பகுதியிலேருந்து அப்படியே சாறு வடிய ஆரம்பிக்குங்க. அதாவது பென்சில் சைஸில் ஒரு ஹோல் இருக்கும். இந்த சின்ன ஹோல்லேருந்து அப்படியே பழுப்பு நிற சாறு வந்து அப்படியே வெளில வடிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த சாறில் பார்க்கும்போது இந்த சிவப்பு கூன் வந்து சாப்பிட்டா அந்த எச்சங்களும் அப்படியே வந்துகிட்டு இருக்கும். அந்த மரத்தோட தண்டோட எச்சமும் அப்படியே வெளில சேர்ந்து அப்படியே வந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் போனாலே துர்நாற்றங்கிறது ரொம்ப அதிகமாக வீசுங்க. நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் நம்ம மரத்தில் தண்டு பகுதியில் சிவப்பு கூன் வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தண்டு பகுதியை வந்து நீங்கள் தட்டி பார்க்கும்போது டொம் டொம்னு சவுண்டு கேட்குங்க. நீங்கள் மற்ற மரத்தை நீங்கள் தட்டி பார்க்குறதுக்கும் இந்த சிவப்பு கூன் வண்டு தாக்குன இந்த மரத்தை நீங்கள் தட்டி பார்க்குறதுக்கும் சவுண்டு வந்து ஒரே வித்தியாசமாக இருக்கும். இந்த மரத்தை வந்து டொம் டொம்னு சத்தம் கேட்கும். எதுக்கு இந்த மரத்தில் டொம் டொம்னு சத்தம் கேட்குதுன்னு பார்க்கும்போது மரத்தை தண்டு ஃபுல்லாகவே இதை குடஞ்சி வச்சுருக்கும். நீங்கள் அந்த மரம் பாதிக்கப்பட்ட மரத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். ஏன்னா அந்த மரத்தில் வந்து தண்டில் வந்து ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையுமே இந்த புழு வந்து சாப்பிட்ரும். இந்த கூன் வண்டு வந்து அப்படியே சாப்பிட்டு வச்சுருக்கும். அதனால் அந்த மரத்துலேருந்து டொம் டொம் சத்தம் கேட்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலை நேரத்தில், அதாவது கொஞ்சம் அதிகாலை நேரத்தில் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மரத்தில் நீங்கள் காது வச்சு கேட்கும்போது அந்த புழு சாப்பிட்ற அந்த சவுண்ட் வந்து நல்லா தெளிவாகவே கேட்குங்க. ஏன்னா அந்த மரத்தில் வந்து அவ்வளோ புழு இருக்கும். அது சாப்பிட்ற சத்தங்கிறது வெளில நல்லாவே கேட்கும். வந்து காலை நேரத்தில் கேட்டிங்கன்னா நல்லாவே உங்களால் கேட்க முடியும். இந்த கூன் வண்டு தாக்குதலை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாங்க. இந்த கூன் வண்டு தாக்குதல் பாதித்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணணுங்க. அதாவது தண்டு பகுதி எது பாதிச்சிருந்துச்சுன்னா அந்த தண்டு பகுதியில் அப்படியே அந்த துளையை கொஞ்சம் இது பெருசாக்குனீங்கனாவே அந்த மரத்தை சுற்றி அதை பாதித்த அந்த இது உள்ளே வந்து எந்தெந்த இடம்லாம் பாதிச்சிருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் வெளில எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி நீங்கள் வெளில எடுக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய புழுவும் அப்படியே வெளில வந்துக்கிட்டே இருக்கும். அந்த புழுக்கள்லாம் வெளில எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கெமிக்கல் முறையில் இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. இது வந்து நம்ம ஆரம்பத்துலேயே, அதாவது சார்வடி இப்போ தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆரம்பத்துலேயே இப்படி நம்ம பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளாட்டி ஈஸியாக தென்னை மரத்தை காப்பாற்ற முடியுங்க. இந்த பாதிப்பை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டு நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டு இது வந்து மரத்தை ஃபுல்லாக தண்டு ஃபுல்லாக பாதிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து காப்பாற்றவே முடியாது, தென்னை மரத்தை காப்பாற்றவே முடியாது. அதனால் நீங்கள் ஆரம்பத்துலேயே இதை காப்பாற்றுறது தாங்க ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு நம்ம என்ன கெமிக்கல் வாங்கி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது இமிடா குளோபரைடு வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இமிடா குளோபரைடு வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் என்ற அளவில் கலந்து மரத்துக்கு ஒரு லிட்டர் என்ற அளவில் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே இருக்க பெரும்பாலான விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்துன்னு பார்க்கும்போது மோனோக்ரோட்டோபாஸ் தாங்க. உண்மையிலே இது ரொம்ப நல்ல மருந்துங்க. ஆனால் அந்த மருந்தை வந்து இப்போ பேன் பண்ண போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த மருந்து கிடைக்கும், அதுக்கப்புறம் இந்த மருந்து கிடைக்காது. அதனால் இந்த மோனோக்ரோட்டோபாஸ் மருந்தை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். நல்ல மருந்து, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மோனோக்ரோட்டோபாஸ் மருந்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் என்ற அளவில் கலந்து தென்னை மரத்தில் அந்த பாதித்த அந்த தண்டு பகுதியில் உள்ளே ஊற்றி விடுங்க. அப்படி ஊற்றி விடும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஏன்னா இது உள்ளே இருக்க புழுவையும் அழிச்சிரும், அதே நேரத்தில் இது வராமையும் பாதுகாத்துக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே இந்த மோனோக்ரோட்டோபாஸ் மருந்து ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து, கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதேமாதிரி நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து களிமண் வச்சு அந்த இடத்த வந்து அப்படியே மூடிடுங்க. ஏன்னா திரும்பி வந்து இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து முட்டை வைக்காத அளவுக்கு நம்ம மூடிட்டு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. அந்த மரத்துலேருந்து திரும்பியும் சாறு வடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பியும் இதே மாதிரியே திரும்பி ஒரு டைம் வந்து தென்னை மரத்துக்குள்ளே இந்த மருந்தை வந்து நம்ம உள்ளே ஊற்றி விட்டுறலாம். அப்படி ஊற்றி விட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி வந்து உள்ளேருந்து வேறு நம்ம ஃபஸ்ட்டு டைம் பயன்படுத்தினதுலேருந்து ஒரு வாரம் கழித்து தென்னை மரத்துலேருந்து எந்த ஒரு சாரும் வடியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த மண் வச்சு அடைக்கிறதோட சிமெண்ட் வச்சு அடைச்சிருங்க. அது நல்ல, என்னையை பொறுத்தளவுக்கு அதாங்க பெஸ்ட்டு. ஏன்னா மண் வச்சு அடைக்கும் போது மழை காலத்தில் ஏதாச்சும் வந்து கண்டிப்பாக அது மண் வந்து கரைஞ்சி வெளில வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அப்படி வர பட்சத்தில் இந்த சிவப்பு கூன் வந்து திரும்பி போய்ட்டு தண்டில் வந்து முட்டை வைக்கிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதே வந்து நம்ம சிமெண்ட் வச்சு அடைக்கும் போது அந்த இடம் வந்து அப்படியே மூடியே தாங்க இருக்கும். ஆனால் சிவப்பு கூன் வண்டு வந்து திரும்பி வந்து முட்டை வைக்காத அளவுக்கு நம்ம தென்னை மரத்தை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த சிவப்பு கூன் வண்டு எந்தெந்த மரங்களை அதிகமாக பாதிக்குதுன்னு பார்க்கும்போது அதிகமாக குட்டை ரக மரங்கள் தாங்க அதிகமாக பாதிக்குது. அதே மாதிரி நம்ம இளநிக்காக பயன்படுத்தக்கூடிய மரங்களையும் இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிக்குது.
இது எந்த வயசில் உள்ள மரங்களை அதிகமாக பாதிக்குதுன்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக இருபது வயசு கம்மியாக உள்ள மரங்களை தான் இந்த சிவப்பு கூன் வண்டு வந்து அதிகமாக பாதிக்குதுங்க. அதேமாதிரி நீங்கள் தென்னை மரத்தில் வந்து நீங்கள் காயப்படுத்துறதாட்டி இந்த சிவப்பு கூன் வண்டு வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் பச்சை மட்டையை வெட்டுறதாட்டியும் சிவப்பு கூன் வண்டோட தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா இதுக்கு அந்த தண்டு பகுதியில் போயிட்டு அது உட்காரத்துக்கு எங்கேயாச்சும் ஒரு இடம் கிடச்சாலே போதுங்க. தென்னை மரத்தில் ஏதாச்சும் ஒரு காயம் கிடச்சாலே போதும். நீங்கள் காஞ்ச மட்டையை மட்டும் வெட்டுங்க, பச்சை மட்டையை வெட்டாதீங்க. பச்சை மட்டையை வெட்டினீங்கனாலும் கண்டிப்பாக அந்த சிவப்பு கூன் வண்டோட தாக்குதல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு தென்னை மரத்தில் வரக்கூடிய சிவப்பு கூன் வண்டுனா என்ன, அதோட பாதிப்பு அறிகுறிகள் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி நான் இப்போ நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.